கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிற ஸ்தானத்துல நான் நின்று அவரு எதிர்பார்க்கிற மாதிரி நான் இருக்கிறேனா? அந்த சின்ன குழந்தை, ஒரு மூணு வயசு குழந்தை தேவனுடைய ஆலயத்துல விட்டுட்டு போயிடுறாங்க பெத்தவங்க. அங்கதான் வளருது. அங்க வளர்ற இடத்துல ஓப்பனி பினெகாஸ் திருட்டு பசங்க, அதையும் கவனிக்குது. பரிசுத்தமான ஆசாரிய ஸ்தலத்துல இருக்கிற ஏலியுடைய வாழ்க்கையும் பார்க்குது. ஆனா அதெல்லாத்தையும் காட்டிலும் தேவனோடு இணைந்த ஒரு வாழ்க்கை சாமுவேல் அந்த தேவாலயத்துல காணப்படுகிறார். தேவஜனமே, இதை வாசிக்கும் போது நம்ம சிந்திக்கலாமே, என் வாழ்க்கை கர்த்தர் கொடுத்திருக்கிற ஸ்தானத்துல நான் இருக்கிறேனா, இல்லாட்டி என் மனதின் விருப்பத்தின்படி காணப்படுகிறேனா? என் சூழ்நிலை காட்டிலும் என் இயேசு பெரியவரா, இல்லை என் சூழ்நிலை எனக்கு பெரியதா? இது நம்ம சிந்திச்சு, ஏன்னா இது வந்து இது நம்ம யோசிக்கும் போதே, கர்த்தாவே எனக்கு நீர் மாத்திரம் போதும், இந்த உலகத்தின் காரியங்கள் எல்லாத்தையும் நான் ஒதுக்கிடுறேன், என்னோடு நீங்க இருந்தீங்கன்னா போதும். மார்த்தாளும் மரியாளும் தான் சொன்னாங்க, ஆண்டவரே நீங்க இந்த இடத்துல இருந்திருந்தா என் சகோதரன் மரித்திருக்க மாட்டானேன்றாப்புல. நம்மளுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் மர் மறிக்கத்தக்க காரியங்கள் காணப்படுகிறது, அதை யாவையும் கர்த்தர் உயிர்ப்பிக்க வல்லவராயிருக்கிறார். அவரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. என் வாழ்க்கையில என் தேவனாகிய கர்த்தர் சொல்லாகும் கட்டளையிட நிற்கும். ஏனால் அவர் சொன்னார், வானமும் பூமியும் அழிஞ்சிரும், ஆனால் அவருடைய வார்த்தை நிற்கும். இந்த வார்த்தை இப்ப வாசிச்சோமே, அந்த வார்த்தை உண்மையுள்ள வார்த்தை, சத்தியமுள்ள வார்த்தை, அது ஜீவனுள்ள வார்த்தை, ஜீவனை உருவாக்குற வார்த்தை. அது வரைக்கும் அன்னாளுடைய வாழ்க்கையில ஜீவன் இல்லை, செத்து போன மலடியான் காணப்பட்டாள். அதுதான் உபாகமம் இருபத்தெட்டு பதினெட்டுல சொல்லப்பட்டிருக்கு. கம்ப்ளீட்டா பேரன். ஆனால் அந்த இருதயம் தேவனோடு இணையும் போது கர்த்தர் அங்க காண்கிறார். அந்த இருதயம் நொறுங்கி இருக்கிறத காண்கிறார். உள்ளத்தை உடைத்து தேவனுடைய சன்னிதானத்தில் தன் இருதயத்தை ஊற்றினாள். கர்த்தர் அங்க சந்திக்கிறார். கர்த்தர் கொடுத்த வார்த்தை ஏலி மூலியமா, நீ போ, நீ இனிமே துக்கம் முழுக்கமா இல்லை, நீ விரும்பின ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் அளித்தாருன்னு சொல்லிட்டார். அவ்விதமாகவே கர்த்தர் செய்தார். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையிலும் கர்த்தர் செய்வாராக. தொடர்ந்து வாசிங்கம்மா.
ஏலியின் குமாரர் பேலியாளின் மக்களாயிருந்தார்கள். அவர்கள் கர்த்தரை அறியவில்லை. அந்த ஆசாரியர்கள் ஜனங்களை நடப்பித்த விதம் என்னவென்றால், எவனாகிலும் ஒரு பலியை செலு செலுத்துங்காலத்தில் இறைச்சி வேகும்போது ஆசாரியனுடைய வேலைக்காரன் மூன்று கூருள்ள ஒரு ஆயுதத்தை தன் கையிலே பிடித்து வந்து அதினாலே கொப்பரையிலாத இல்லாவது பானையிலாவது சருவத்திலாவது சட்டியிலாவது குத்துவான். அந்த ஆயுதத்தில் வருகிறதையெல்லாம் ஆசாரியன் எடுத்துக்கொள்ளுவான். அப்படி அங்கே சீலே சீல் சீலோவிலே வருகிற இஸ்ரவேலர் இஸ்ரவேலருக்கு எல்லாம் செய்தார்கள். கொழுப்ப கொழுப்பை தகனிக்கிறதற்கு முன்னும் ஆசாரியனுடைய வேலைக்காரன் வந்து பலியிடுகிற மனுஷனை நோக்கி, ஆசாரியனுக்கு பொரிக்கும்படி இறைச்சி கொடு, பச்சை இறைச்சியே அல்லாமல் அவித்ததை உன் கையிலே வாங்குகிறதில்லை என்பான். அதற்கு அந்த மனுஷன், இன்று செய்ய வேண்டியபடி முதலாவது கொழுப்பை தகனித்து விட்ட தகனித்து விடட்டும், பிற்பாடு உன் மனைவிய பிற்பாடு உன் மன விருப்பத்தின்படி எடுத்துக்கொள் என்று சொன்னால் சொன்னாலும் அவன், அப்படியல்ல, இப்பொழுதே கொடு, இல்லாவிட்டால் பலவந்தமாய் எடுத்துக்கொள்வேன் என்பான். ஆதலால் அந்த வாலிபரின் பாவம் கர்த்தருடைய சந்நிதியில் மிகவும் பெரிதாயிருந்தது.
ஸோ தேவனுடைய ஆலயத்தில் ஒரு ஊழியக்காரங்க எப்படி இருக்கணும்? உண்மையுள்ளவர்களா, கர்த்தருக்கு பிரியமானது அப்படி இருந்தாங்கனாக்கா கர்த்தர் அங்கீகரிப்பார். ஆனால் இவங்க ரெண்டு பேர் ஹோப்னியும் பினெகாஸ் என்ன பண்ணாங்க? தேவனுடைய ஆலயத்தில் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய பலியை கொடுக்காதபடி திருடினாங்க. கர்த்தர் கவனித்தார். அந்த வசனம் பதினேழாவது வசனத்துல சொல்லப்படும், அவங்களுடைய பாவம் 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 கூட்டிகிட்டே இருந்தாங்க, தொடர்ந்து செய்துட்டே இருந்தாங்க. அவங்களுடைய பாவம் முற்றிலுமாய் நிறைவேறின பிறகு கர்த்தருடைய உக்கிரகம் அந்த பிள்ளைகள் மேல் வந்தது. தகப்பன் என்ன பண்ணணும்? தான் செய்கிற தப்பை சுட்டி காண்பிக்கணும். பிள்ளைகள் பண்ற தப்பை சொல்லணும், நீ செய்யறது தப்பு.
தேவனுக்குரியது தேவனுக்குரியதே, நீ தொடக்கூடாது என்றது கண்டிக்க வேண்டியது ஏலியுடைய வேலை. ஆனால் ஏலி கண்டிக்கல. தொடர்ந்து வாசிக்கலாம். கர்த்தர் எவ்விதமாக நியாயத்தை நிலை செய்கிறார். ம்
மனுஷர் கர்த்தரின் காணிக்கையை வெறுப்பாய் எண்ணினார்கள். சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் சணல் நூல்.
ஆக்சுவலாக பதினேழாவது வசனம், so the sin of the two young men was very great before the Lord, for they despised the offering of the Lord. அம்மா இதை தமிழில் வாசிங்கம்மா.
ஆதலால் அந்த வாலிபரின் பாவம் கர்த்தருடைய சந்நிதியில் மிகவும் பெரிதாயிருந்தது. மனுஷர் கர்த்தரின் காணிக்கையை வெறுப்பாய் எண்ணினார்கள்.
ம் வாசிங்கம்மா.
சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் சணல் நூல் ஏபோத்தை தரித்தவனாய் கர்த்தருக்கு முன்பாக பணிவிடை செய்தான். அவனுடைய தாய் வருஷந்தோறும் செலுத்தும் பலியை செலுத்துகிறதற்காக தன் புருஷனோடே கூட வருகிற போதெல்லாம் அவனுக்கு ஒரு சின்ன சட்டையை தைத்து கொண்டு வருவாள்.
ம்
ஏலி எல்கானா எல்கானாவையும் அவன் மனைவியையும் ஆசீர்வதித்து, இந்த ஸ்திரீ கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்ததற்கு பதிலாக கர்த்தர் உனக்கு அவளாலே சந்தானம் கட்டளையிடுவாராக என்றான்.
ம்
அவர்கள் தங்கள் ஸ்தானத்திற்கு திரும்பி போய்விட்டார்கள்.
ம்
அப்படியே கர்த்தர் அன்னாளை கடாட்சித்தார். அவள் கர்ப்பந்தரித்து மூன்று குமாரரையும் இரண்டு குமாரத்திகளையும் பெற்றாள்.
ம்
சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் கர்த்தருடைய சந்நிதியில் வளர்ந்தான்.
ம்
ஏலி மிகுந்த கிழவனாயிருந்தான். அவன் தன் குமாரர் இஸ்ரவேலுக்கெல்லாம் செய்கிற எல்லாவற்றையும் அவர்கள் ஆசரிப்பு கூடாரத்து வாசலில் கூட்டங்கூடுகிற ஸ்திரீகளோடே சயனிக்கிறதையும் கேள்விப்பட்டு அவர்களை நோக்கி, நீங்கள் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறது என்ன? இந்த ஜனங்கள் எல்லாரும் உங்கள் பொல்லாத நடக்கைகளை சொல்ல கேட்கிறேன். என் குமாரரே, வேண்டாம். நான் கேள்விப்படுகிற இந்த செய்தி நல்லதல்ல. கர்த்தருடைய ஜனங்கள் மீறி நடக்கிறதற்கு காரணமாயிருக்கிறீர்களே.
ம்
மனுஷனுக்கு விரோதமாக மனுஷன் பாவம் செய்தால் நியாயாதிபதிகள் அதை தீர்ப்பார்கள்.
ம்
ஒருவன் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்வானேயாகில் அவனுக்காக விண்ணப்பம் செய்யத்தக்கவன் யார் என்றான்.
ம் ம்
அவர்களோ தங்கள் தகப்பன் சொல்லை கேளாமற் போனார்கள்.
இந்த வசனத்தை நல்லா யோசிங்க. மனுஷனுக்கும் மனுஷனுக்கும் தீமை செஞ்சா ஓகே, மனுஷன் தேவனுக்கு விரோதமா தப்பு. அவங்க செய்த தவறு என்ன? தேவாலயத்துல திருடினாங்க. தேவனுக்கு செய்ய வேண்டிய செய்கைகளை செய்யாதபடிக்கு விபச்சாரம் செய்தார்கள். ஸோ அநேக பாவங்கள், பாவத்தின் மேல் பாவம், பாவத்தின் மேல் பாவம் கூட்டிகிட்டே இருந்தாங்க. அந்த பாவம் பூர்ணமாகும்போது மரணம் சந்திக்கும். அதுதான் நடந்தது. சிலர் நம்ம போர்ஷன்ஸ் படிச்சுட்டு இருக்கோம் சங்கீதத்துல, துன்மார்க்கர் தழைத்து நிற்கிறாங்களே, தப்பு செய்கிறவங்க நல்லா தானே இருக்காங்க. எத்தனையோ பேர் நம்ம சொல்லுவோம், தப்பு செய்கிறவங்க நல்லா தானே இருக்காங்க, நீதியா நடக்கிறதுக்கு நம்ம யோசிக்கும் போது நம்ம அடி வாங்குறோமேன்ட்டு. பாவம் பூரணப்படும் போது மரணம். என்ன நடக்குதுன்னா கர்த்தருடைய கோபாக்கினை அங்கே இறங்குது. அந்த கோபாக்கினின் உக்கிரம் எப்படி நடக்குதுன்னா, ஏலி தாத்தாவே சொல்றாரு, மனுஷனுக்கு மனுஷன் தவறு செய்தால் எஸ், ஒருத்தர் வந்து இன்டர்சீட் பண்ணலாம். மனுஷன் தேவனுக்கே விரோதமா, தேவனுடைய காரியத்துக்கு விரோதமா நின்னா அந்த இன்டர்சீட் பண்றது யார்? ஆனாலும் அவர்கள் தங்கள் பிழையை உணரவில்லை. தெய்வ ஜனமே, நாம் சிந்திக்க வேண்டிய நேரம் இது. நம்ம வாழ்க்கையில தேவனுக்கு விரோதமான காரியங்கள் நம்ம இடத்துல காணப்படுகிறதா? தேவன் பிரியப்படாத குணங்கள், see, leave alone physical sin, even நம்மளுடைய உள்ளந்திரியங்களை ஆராய்ஞ்சு பார்க்கிறார் தேவன். அவருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. தேவனுடைய கண்கள் பூமி எங்கு சுற்றி பார்க்குது. உத்தமமா நடக்கிறாங்களா? அவருக்கு பிரியமா நடக்கிறாங்களா? எல்கானா தன் மனைவியை நேசிச்சாங்க, அன்னாள் இடத்துல எல்லாம் இருந்தது. ஆனாலும் கர்த்தர் அன்னாளுடைய கற்பத்தை அடைத்தார். அந்த அம்மாவுடைய லைஃப் ஒரு சரண்டரிங் லைஃபா மாறின பிறகு கர்த்தர் நினைத்தார் அன்னாளை. அந்த அம்மா பொருத்தனையோடு தேவனுடைய சன்னிதானத்துல வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு ஒப்புவித்த சாமுவேலுக்கு ஈடாக மூன்று குமாரர்கள், இரண்டு குமாரத்திகள், ஸோ மொத்தம் ஐந்து குழந்தைகளை கர்த்தர் கொடுக்கிறார். வாசிச்சோம் இல்லையா? ஏசாயா ஐம்பத்தி நாலு ஒன்றாம் வசனம்.
பிள்ளை பெறாத மலடியே, நீ அநேக பிள்ளைகளுக்கு தாய். அந்த வசனத்தை மறுபடியும் வாசிக்கலாம். கர்த்தர் அந்த வார்த்தையை அவ்விதமாக சொன்ன வார்த்தையை அன்னாளுடைய வாழ்க்கையில நிறைவேற்றினார். வாசிக்கலாம் மறுபடியும். ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் முத வசனம்.
பிள்ளை பெறாத மலடியே, மகிழ்ந்து பாடு.
ம்
கர்ப்ப வேதனை படாதவளே, கெம்பீரமாய் பாடி ஆனந்த சத்தமிடு.
ம் ம் வசன வாச அழகா சொல்லப்பட்டுச்சுல்ல, ஆனந்த சத்தமிடு. அன்னாள் சத்தமிட்டாங்க, தேவனை துதிச்சாங்க, தேவனை ஆராதிச்சாங்க. கர்த்தர் செய்த மகிமையான காரியம். ஏன் என்னுடைய சக்காலத்தை என்னை நாள்தோறும் என்னை நிந்தித்தார்கள், ஆனால் கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக என் தலையை உயர்த்தினார், என் கொம்பை உயர்த்தினார். எல்லாமே செய்கிற தேவனுக்கு லேசான காரியம். வாசிக்கலாம் தொடர்ந்து சாமுவேல் ஒன்று சாமுவேல். கர்த்தர் எவ்விதமாக அந்த தாயினுடைய ஜெபம் ஒரு தேவனுடைய மனுஷனை இந்த பூமிக்கு கொண்டு வந்தது. தேவாதி தேவனுடைய ஊழியத்தை செய்கிற ஒரு மனுஷனை பூமியில உருவாக்கினது. அந்த அம்மா பண்ண பிரதிஷ்டையாகப்பட்டது. எவ்விதமாக கர்த்தர் அந்த ஊழியக்காரனை சந்திக்கிறாருன்னு பாருங்க. இருபத்தி ஏழாவது வசனத்துல இருந்து ஆரம்பிங்க.
தேவனுடைய மனுஷன் ஒருவன் ஏலியினிடத்தில் வந்து
இந்த இடத்துல தேவனுடைய மனுஷன் தான் சொல்லப்பட்டிருக்குது. அது யார் தெரியாது. ஆனால் கர்த்தர் அனுப்புற ஒரு மனிதன், அவர் தேவனுக்கு ஒரு ஒரு உடம்பு தேவை, அவருடைய வார்த்தையை உபயோகப்படுத்த ஒரு மனுஷனை அனுப்புகிறார். ஏன்னா ஒரு ஒரு ஆசாரியன் இடத்துல வந்து பேசணும்னா அது லேசான காரியம் இல்லை. அந்த ஆசாரியனுக்கு எச்சரிப்பின் வார்த்தை வருகிறது. வாசிங்கம்மா.
தேவனுடைய மனுஷன் ஒருவன் ஏலியினிடத்தில் வந்து, கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், உன் பிதாவின் வீட்டார் எகிப்திலே பார்வோனின் வீட்டில் இருக்கையில் நான் என்னை அவர்களுக்கு வெளிப்படுத்தி என் பலிபீடத்தின் மேல் பலியிடவும் தூபம் காட்டவும் என் சமூகத்தில் ஏபோத்தை தரிக்கவும் இஸ்ரவேல் கோத்திரங்களிலெல்லாம் அவனை எனக்கு ஆசாரியனாக தெரிந்து கொண்டு உன் பிதாவின் வீட்டாருக்கு இஸ்ரவேல் புத்திரருடைய தகன பலிகளையெல்லாம் கொடுக்கவில்லையா?
என் வஸ் என் வாசஸ்தலத்திலே செலுத்தும்படி நான் கட்டளையிட்ட என் பலியையும் என் காணிக்கையையும் நீங்கள் உதைப்பானேன்? என் ஜனமாகிய இஸ்ரவேலின் காணிக்கைகளிலெல்லாம் பிரதானமானவைகளைக் கொண்டு உங்களை கொழுக்கப்பண்ணும்படிக்கு நீ என்னைப் பார்க்கிலும் உன் குமாரரை மதிப்பானேன் என்றான்.
பாருங்க, கர்த்தர் எவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக வார்னிங் ஏலி தாத்தா தான் செஞ்ச தவற உணர்த்துறதுக்கு ஒரு தெய்வ மனுஷனை கர்த்தர் அங்க கொண்டு வராரு. தேவனிடத்துல வருகிற காணிக்கைய அவமதிக்கிற, உன் பிள்ளைங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற, நீ சொல்ல வேண்டியது என்ன? நீ செய்கிறது தவறு, உன் வழி சரியில்லை, திருத்திக்கோ, வார்ன் பண்ணியிருக்கணும். கர்த்தர் அங்க அவருடைய காரியத்துல கண்டிக்கிறார். கண்டிக்கிறது மாத்திரமல்ல, தேவனுடைய கோபத்தின் உக்கிரத்தை நம்ம பார்க்கலாம்.